ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Malar Yugathilirunthu உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருளி வைக்கிறது பற்றி தாங்க. இந்த உருளியில் என்ன ஸ்பெஷல் இருக்குங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உருளியை நீங்கள் வைக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து முடித்த பிறகு இவ்வளோ விஷயம் இருக்கா, இல்லை இவ்வளோ விஷயம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நினைப்பீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த உருளியை பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அரசவையில், ஒரு ராஜ சபையில் இதெல்லாம் வச்சுருந்தாங்க, அரண்மனையில் வச்சுருந்தாங்க. இப்போது பெரும்பாலான வீட்டில் வந்துட்டு உருளி வைக்கிறது ஒரு நல்ல பழக்கமாக இருக்குங்க. அந்த உருளி வைக்கிறதுனால நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குங்க. வெளியே இருந்து நம்ம வீட்டுக்கு யாராவது வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அவங்களோட கண் திருஷ்டியோ அவங்களோட வந்துட்டு கெட்ட எண்ணமோ அந்த உருளியை பார்த்துட்டு அவங்க நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் போது அவங்களுக்கு அது நேர்மறை எண்ணமாக மாறுகிறதுங்க. நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்குள்ளேயே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருந்தால் அது பாசிட்டிவ் எனர்ஜியாக மாறுறதுக்கு 100% சான்சஸ் இருக்குங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கவங்க வீட்டை விட்டு வெளியே போகும்பொழுது அந்த உருளியை பார்த்துட்டு போகும்பொழுது அவங்களுக்குமே போகிற காரியம் வெற்றி அடையவும் நிறைய சான்சஸ் இருக்குங்க. இப்போ இந்த உருளியில் என்னென்ன பொருள் சேர்க்கலாம், எப்படிலாம் இந்த உருளியை அலங்கரிக்கலாம், எந்தெந்த பாத்திரத்தில் நம்ம பூக்கள் நிரப்பி வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த உருளியை எங்கெங்கே வைப்பாங்கன்னா, முக்கியமாக கடைகளில் வைப்பாங்க, வியாபாரம் செய்கிற இடங்கள்ல வைப்பாங்க, நம்ம வீட்டு வாசலில் வைப்பாங்க, நம்ம வீட்டில் கன்னி மூலையில் வைக்கலாம், இல்லை ஹாலில் வைக்கலாம். கடைகளில் வியாபாரம் பண்ணுற இடங்கள்லையும் வைக்கும்பொழுது நம்ம தொழில் நஷ்டம் இல்லாமல் நடக்கிறதுக்கு இது உதவுதுங்க. என்னென்ன பாத்திரத்தில் வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, மண்பாண்டத்தில் வைக்கலாம், பித்தளையில் வைக்கலாம், பீங்கானில் வைக்கலாம், பஞ்சலோகத்தில் வைக்கலாம், கண்ணாடியில் வைக்கலாம், வெள்ளியில் வைக்கலாங்க. மண்பாண்டத்தால் வைக்கும்பொழுது மண்ணால் ஆன உருளியை நம்ம பயன்படுத்தும் பொழுது ரொம்பவே சிறப்புங்க. எதுலலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவர் சில்வர், பிளாஸ்டிக், அலுமினியம், இரும்பு இதிலெல்லாம் உருளியை வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி உருளியில் அழகாக மஞ்சள் குங்குமம் வைக்கும்பொழுது ரொம்பவே பார்க்கவும் மங்களகரமாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த உருளியில் தண்ணி ஊற்றும் போது தண்ணி ஃபுல்லாக தாங்க ஊற்றணும். தண்ணி நம்ம ஒரு அரை குறையாக ஊற்றி வைக்கக்கூடாது. அதில் செயற்கையான பூக்களையும் நம்ம போடக்கூடாதுங்க. இந்த உருளியில் நம்ம ஊற்றுற தண்ணி வந்துட்டு ஒரு மாதிரி ஆடை படியாமல் பார்த்துக்கணுங்க. தண்ணி ஸ்மெல்லும் வராத அளவு ஒரு 2 நாள் ஒரு வாட்டி நம்ம தண்ணி மாற்றிக்கலாங்க. என்னென்ன பூக்கள் இதில் போடலான்னா, நம்ம வீட்டில் என்னென்ன பூக்கள் இருக்கோ அதெல்லாமே போடலாங்க. முடிஞ்சளவு வாசனை மிக்க மலர்கள் இருந்தால் அதை கண்டிப்பாக போடலாம். இந்த தண்ணியில் என்னென்ன கலந்தால் நம்ம வீட்டில் வந்துட்டு நான் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே நல்லபடியாக இருக்கும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நான் இந்த பொருள்லாம் சொல்கிறேன். இந்த பொருளில் எந்த பொருள்லாம் உங்கள் வீட்டில் இருக்கோ அதெல்லாமே கலந்துக்கோங்க, சரிங்களா? பன்னீர் கலந்துக்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய் கலந்துக்கலாம், துளசி இலை கலந்துக்கலாம், ஜவ்வாது கலந்துக்கலாம், பச்சை கற்பூரம், மஞ்சத்தூள் கலந்துக்கோங்க, கிராம்பு, பன்னீர் ரோஸ் இருந்தால் கலந்துக்கோங்க. இது எல்லாமே சேர்க்கணுமா டெய்லி அப்படின்றலாம் இல்லைங்க. உங்ககிட்ட என்னென்ன இருக்கோ அதில் ஒரு 2ஓ 3ஓ நீங்கள் அடிக்கடி சேர்த்து வைங்க. ஒவ்வொரு பொருள் நீங்கள் சேர்க்கும் பொழுது உங்களுக்கு வீட்டில் ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும், இது ரொம்பவே நல்லாயிருக்கு, இந்த பொருள் நம்ம இன்றைக்கி இந்த தண்ணியில் சேர்த்ததால நம்ம வீட்டில் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஒரு சந்தோஷம் இருக்குது, ஒரு வெற்றி ஏதாவது வருது அப்படின்ற போது நீங்கள் அதை கண்டினியூ பண்ணிக்கலாங்க. இன்னும் வெட்டி வேர் சேர்க்கலாங்க. வெட்டி வேர் சேர்த்திங்கன்னா நிறைய வெற்றிகள் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வெட்டி வேரை சேர்க்கும் பொழுது நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த வெட்டி வேரை மாற்றலாங்க. 2 நாளுக்கு ஒரு வாட்டி தண்ணியை மாற்ற சொல்கிறீங்களே, ஆனால் பூ வாடவே இல்லை, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. ஏன்னா கிளைமேட் நல்லா இருக்கும்போது பனிக்காலம் மழைக்காலத்தில் வந்து பூ வாடவே வாடாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வெயில் காலத்தில் வாடிடும். அப்போ நீங்கள் பூவோடு எடுத்து போட்டுக்கோங்க. மழைக்கால நேரங்களில் பார்த்தீங்கன்னா தண்ணியை மட்டும் மாற்றிட்டு பூ நல்லா இருந்தது வாடலை அப்படின்னா நீங்கள் அதையே எடுத்து கூட திரும்பி பயன்படுத்திக்கலாங்க. ஆனால் பூ வாடுற அளவு விட்டுறாதீங்க, வாடும்போது தூக்கி போட்டுருங்க. அதே மாதிரி பாத்திரமும் கொஞ்சம் மங்கலாக இல்லை அழுக்கு படைஞ்ச மாதிரி அது மாதிரி வைக்காதீங்க. அடிக்கடி எடுத்து பாத்திரத்தையும் கழுவி வச்சுக்கோங்க. இந்த உருளியில் வந்துட்டு நம்ம மா இலை சேர்த்துக்கலாம், வெற்றிலை சேர்த்துக்கலாம். எப்படியெல்லாம் அதை அழகு பண்ணால் நம்ம பார்வைக்கும் ரொம்பவே ஒரு அழகாக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டு வாசலை கடந்து போகும்போதும் சரி, அடுத்தவங்க நம்ம வீட்டு வாசலுக்குள்ளே நுழையும் போதும் சரி, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு பார்க்கும்பொழுது, ரொம்பவே அழகாக இருக்கே அப்படின்ட்டு. அப்போ வந்துட்டு அவங்களுக்கு கெட்ட எண்ணங்களோட வரும்போது, கண் திருஷ்டியோடு வரும்போது கூட அதை பார்த்தோன்னா அப்போ அந்த எண்ணங்களையே மாற்றக்கூட சக்தி வந்து இந்த உருளிக்கு உண்டுங்க. நான் உருளியை வைக்கும் பொழுது அதை அலங்காரப்படுத்துறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயாவது எடுத்துக்குவேன், இல்லை கால் அவர் கூட எடுத்துக்குவேங்க. ஏன்னா மாற்றி மாற்றி பூக்களை வச்சு பார்ப்பேன். எந்த மாதிரி வச்சா பூக்கள் இன்னுமே பார்க்கறதுக்கு கண்ணுக்கு அழகாக இருக்குது, நமக்கு அட்ராக்ஷன் தருது அப்படின்ற மாதிரி எடுத்து எடுத்து மாற்றி மாற்றி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி அதனால தான் உங்களுக்கு அப்படியே டேரெக்டாகவே அந்த வீடியோவை எடிட் பண்ணாமல் அப்படியே ஃபுல்லாகவே போட்டேன். ஏன்னா நான் இந்த மாதிரி மாற்றி மாற்றி நீங்களுமே வீட்டில் வச்சு பார்க்கும்போது ரொம்பவே எது அழகாக இருக்கோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா பார்வைக்கும் அழகாகவும் மனசுக்கும் சந்தோஷமாக இருக்குங்க அப்படி பார்க்கும்பொழுது. முக்கியமான நாட்களில், அதாவது வெள்ளி, செவ்வாய், பௌர்ணமி, கிருத்திகை இந்த மாதிரி நல்ல நாட்களில் நீங்கள் உருளியை அலங்காரம் பண்ணி அழகு பண்ணி வைக்கலாங்க. ஏன்னா அப்பயுமே ஏற்கனவே நேற்று தான் நம்ம வச்சோம், திரும்பி அதை மாற்ற வேணாம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதை பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு வீட்டில் மறிக்கொழுந்து எப்பயாவது கிடைக்கும் போது உருளியில் சேர்க்கும் பொழுது உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவுகள் குறைய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ உருளியை பற்றி நிறைய விஷயம் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த உருளியை பற்றி சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சேனலை போய் பாருங்கள். Thanks friends, thank you so much.